ஒன்றை கட்டி கொடுத்துட்டு ஒன்றை இலவசம் கொடுத்தாச்சு.
ஆ
இன்னும் ஒருத்தன் வந்தான் இழுத்தான், அவனுக்கு ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை இலவசமா கொடுத்தாச்சு.
சரி சரி. ஏப்பா கடைசியா ஒண்ணு மிச்சம் இருந்துச்சு.
ஒண்ணு மிச்சம் இருந்துச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆ அதான். சரி, அதை கட்டி கொடுத்து அதுக்கு இலவசம் கொடுக்கணும்ல.
இந்த ஒண்ணு மிச்சம் இருக்க இதுக்கு இலவசம் கொடுக்கணும்னு பார்த்துருந்தேன்.
ஆ ஆ
அதுக்கு ஒரு இழிச்சாவ நம்ம மிருதங்கார மாதிரி ஒருத்தன் வந்தேன், மாட்டிக்கிட்டான்.
வந்து பொண்ணை மாமியை கூப்பிட்டு போயிட்டானா?
இல்லப்பா என்னன்னு கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணிட்டு மணமேடையில என் பொண்டாட்டியும் பார்க்கறான், என் பொண்டாட்டியும் பார்க்கறான், அம்மா பொண்டாட்டியும் பார்க்கறான், என்னையும் பார்க்கறான் குரு குருன்னு பார்த்தேன்.
அதான் சரி. ஆமா, ஒண்ணு இலவசமா கொடுத்தாகணும்ல,
இதான் யோசிக்கிறான், நம்ம சத்தியத்தை மீறக்கூடாது, நம்ம உத்தமனா வாழ்ந்துடமா ஓ அப்படின்னு என் பொண்டாட்டியை விட்டேன். ஒன்று எடுத்தா ஒன்று இலவசம்.
பிரச்சனை இல்லை. நீ ஒண்ணு இலவசமா கட்டிட்டு வந்த.
அதை என்னைக்கு நான் அனுப்பி விட்டேன்னா அன்னையிலேருந்து நான் நிம்மதியா இருக்கேன். கிரகம் அன்னையிலேருந்து தொலைஞ்சிச்சு.
அவன் என்ன பண்ண பைத்தியம் அழைக்கிறவனா?
எதுக்கு இதை சொல்றேன்னா, பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
என் பொண்டாட்டி பின்னாடி என் பக்கத்துல தான் உட்காந்துருக்கா. இந்த வண்டியில பெண்கள் எல்லாம் பாதுகாப்பு கிடையாது. பின்னாடி உட்கார அந்த தண்ணியை போட்டு அவங்களுக்கு மூடு ஸ்லிப் ஆகி நினைக்கிறேன், வேற மாதிரி. பின்னாடி என்ன கீழே சீட்டுக்குள்ள காலை விட்டு இப்படி ஆடிக்கிட்டே வந்திருக்கான்.
சரி,
காட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டே வந்தோடனே என் பொண்டாட்டி காலில் காலை சுரண்டிருக்கான்.
நோண்டிக்கிட்டே வந்திருக்கான். ம்
என் பொண்டாட்டி என்ன பண்றா, ஏங்க பின்னாடி ஒருத்தன் காலை சுரண்டுறான்னு சத்தம் பண்ணாம குசு குசுன்னு காதில் சொல்றான்.
சரி,
நான் உடனே சொன்னேன், ஏ அவன் சுரண்டுறான்னு என்னட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திருப்பி உன் மூஞ்ச காமி பார்த்துட்டு அதோட சாகட்டும்.
அதோட முடிஞ்சு. அவ்வளவு மோசமா இருக்கும். ஏப்பா அவன் சார் மாதிரி மோசமா இருந்துச்சு அது மூஞ்சி.
அப்படி இல்லைப்பா, இல்லப்பா அவன் திரும்பினான்னா அப்படி இல்லப்பா, அவன் திரும்பிட்டான்னா அந்த ரஜினி படத்துல வர்ற மாதிரி ஒன்றே விடுவா.
இரு நாளைக்கு வந்து சொல்றேன். அதுக்கு மட்டும் தெரிஞ்சு இந்த கதை சொன்னது மாற்றமே இல்லை. அம்மிகள் தான் பையன்.
அதனால கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை செய்தவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்,
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து சலித்தவன் சொல்லை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கல்லானான் மனம் கல்லாய் மனிதர்கள்.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அரங்கத்தில் மாறாது அவன் சாட்சி.
அரங்கத்தில் வராது அவன் காட்சி. தக்கா தாக்கு தக்.
கடவுள் ஏன் கல்லானான் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிச்சய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லா போன மனிதர்களாலே.
கல்லானால் மனம் கல்லாய்
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லா போன மனிதர்களால்.
கல்லாய் போன மனிதர்களாலே.